எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு இனிய நாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் நீங்கள் விரும்பி தேடுகின்ற அன்பையும் அருளையும் சமாதானத்தையும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தரட்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாள் இறைவார்த்தை விழிப்பாயிருந்து நம்முடைய வாழ்வை சீர்தூக்கி பார்க்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. விழிப்பாயிருந்து நம்முடைய வாழ்வை சீர்தூக்கி பார்ப்பதென்றால் இன்றைய பொழுதை நாம் சரியாக வாழ்வது மிக முக்கியமானது. விழிப்பாயிருத்தல் என்பது அந்த பொழுதில் மகிழ்ச்சியாக கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களையும் ஒவ்வொரு நொடிகளையும் கடவுளுக்கு உகந்த வகையிலே வாழ்வது விழிப்பாயிருத்தல் என்பது பொருள். எனவேதான் விழிப்பாயிருத்தல் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது கடவுளையும் முழுமையாக நம்புவதையும் நாம் அதிலே சேர்த்து கொள்ளலாம். இன்றைய தலைமுறை சில நேரங்களில் விழிப்பாக இருக்கிறது, சில நேரங்களில் மந்தமாக இருக்கிறது. ஒரு துறவி அரசனிடம் மடத்தினுடைய சீரமைப்பிற்காக உதவி கேட்கின்றார். அரசன் ஏராளமான பொன்னையும் பொருளையும் அவருக்கு கொடுக்கின்றார். அவர் அதை வாங்கி கொண்டு திரும்பி வருகின்ற பொழுது நேரம் இருட்டிவிட்டது. அப்பொழுது ஒரு கல்லறை தோட்டத்திலே அவர் படுத்திருக்கின்றார். திருடர்கள் 2-3 பேர் அவரை பார்க்கின்றார்கள். இவரிடத்திலே கண்டிப்பாக ஏதாவது இருக்கும் என்று தெரிந்து கொண்டு அவரை சூழ்ந்து நின்று, உன்னிடம் இருப்பதை எனக்கு கொடு என்று மிரட்டுகின்றார்கள். அவர் எதுவுமே பயப்படாமல் அந்த படுத்திருந்த கல்லறைக்கு மேலே எழுந்து உட்கார்ந்து சொன்னார், எப்பா, உள்ள புதைச்ச இடத்துல ரொம்ப புழுக்கமாக இருந்தது, அதான் நான் மேலே உட்காந்து காற்று வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே திருடர்கள் எல்லாம் என்ன செய்துட்டாங்க, தெரிச்சு ஓடிட்டாங்க. அந்த ஒரு நொடியிலே அவருடைய அறிவிலே வந்த அந்த மாற்றம் அவருடைய உயிரையும் பாதுகாத்தது, அவருடைய பொருளையும் பாதுகாத்தது. எனவேதான் அந்த பொழுதில் வாழ்வதென்பது மிக முக்கியமானது. விவிலியம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. 1 பேதுரு 5:8, அறிவு தெளிவுடன் விழிப்பாயிருங்கள், உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாக அதை எதிர்த்து நில்லுங்கள்.
எனவே நம்பிக்கையில் நாம் விழிப்பாய் இருக்கின்ற பொழுது வாழ்வை இன்னும் எளிதாக நம்மால் முன்னோக்கி நடத்தி செல்ல முடியும். எனவே தான் நம்பிக்கையிலே நாம் விழிப்பாய் இருப்பதற்கு இரண்டு காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஒன்று, இறைவார்த்தையை இன்னும் அதிகமாக ஆழமாக அறிந்து அன்பு செய்ய வேண்டும். இறைவார்த்தை ஆழமாக வாசித்து உணர்ந்து நம்முடைய கடவுள் நமக்கு தந்த வார்த்தைகளை இன்னும் நம்முடைய இதயத்தோடு சேர்க்க வேண்டும். இப்போ ஆண்டவர் இயேசுவுக்கு சோதனை வந்தது, அப்படிதானே? லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம், அலகை ஆண்டவரை சோதித்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே சோதனை வருகிறது, நெருக்கடி வருகிறது, வேதனை வருகிறது, குழப்பங்கள் வருகிறது. நாம் என்ன செய்கின்றோம்? பல நேரத்திலே புலம்பிக் கொண்டே இருக்கின்றோம், அழுது கொண்டே இருக்கின்றோம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றோம், நம்மையே நாம் நொந்து கொண்டிருக்கின்றோம், சரிதானே? ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கும் சோதனை வந்தது. அவர் அலகையை திட்டினாரா? சாத்தான் திட்டினாரா? கோவப்பட்டாரா? எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு ஆதங்கப்பட்டாரா? இல்லை, இப்போ பாரு உன்னை நம்ம வெட்டுவோம் குத்துவேன் சொன்னாரா? கெட்ட வார்த்தை பேசினாரா? ஆவேசப்பட்டாரா? இல்லை. அவரை செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்று. அதாவது அலகை எத்தனை சோதனை கொடுத்தது? எத்தனை சோதனை? 3 சோதனை, அப்படித்தானே? அலகை 3 சோதனைகளோடு வந்தது. ஆண்டவர் இயேசு கோபப்படவில்லை, ஆவேசப்படவில்லை, எதிர்த்து நிற்கவில்லை. என்ன செய்தார்? 3 இறை வார்த்தைகளை எடுத்து அலகையின் முன்னால் வைக்கின்றார். சோதனையை நிறுத்திவிட்டு அலகை ஓடிவிட்டது. அதாவது லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். முதல் சோதனை, இந்த கற்களை நீர் இறைமகன் என்றால் இந்த கற்களை அப்பமாக்கும். அதற்கு பதில் இணைச்சட்டம் 8வது அதிகாரம் 3வது இறைவார்த்தையிலே இருந்து பதில் சொல்லுகின்றார் ஆண்டவர் இயேசு. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையால் வாழ்வார். அப்போ அந்த ஒரு சோதனை அலகை முன்வைக்கிறது. இறைவார்த்தை ஒன்றை ஆண்டவர் எடுத்து வைக்கின்றார். அந்த சோதனை அதோடு முடிந்து போனது. அடுத்த இரண்டாவது சோதனை. இரண்டாவது என்னது? நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாக மாறும். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாக மாறும் என்று சொன்ன பொழுது இணைச்சட்டம் 6ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தையை எடுத்து முன்வைக்கின்றார். உன் கடவுளாகி ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாய். மூன்றாவது சோதனை, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும். அது மட்டுமல்ல, அலகைக்கு நம்மை விட அதிகமாக இறைவார்த்தை தெரியும். என்ன சொல்லுது? நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும் என்று சொல்லிவிட்டு திருப்பாடல் 91ஆம் அதிகாரம் 11, 12 இறைவார்த்தைகளை அலகை சொல்லுகிறது. சாத்தானுக்கு என்ன தெரியும்? பைபிள் தெரியும். அப்போ உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உம் கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளதே அப்படின்னு சோதனைக்கு ஒரு பேக்கப்.
எங்கிருந்து மேற்கோள்? ஏன்னா ஏற்கனவே இயேசு பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள் காட்டுகின்றார். சாத்தானும் என்ன செய்கிறது? பைபிளிலிருந்து மேற்கோள் காட்டுகிறது. அப்போ கடவுள் இயேசு என்ன சொல்றாரு? நீ சொன்னது இறைவார்த்தை தான், ஆனால் உனக்கு முழுமையான இறைவார்த்தை தெரியவில்லை. உனக்கு நீ ஒரு அறகுறை. அதில் இன்னும் என்ன எழுதியிருக்கு? உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் எழுதியிருக்கிறது. இணைச்சட்டம் 6:16. எனவே விழிப்போடு அந்த பொழுதிலே இருந்த ஆண்டவர் இயேசு என்ன செய்கின்றார்? மூன்று இறை வார்த்தைகளை எடுத்து முன்வைக்கின்றார். அலகை அவரை விட்டு ஓடுகின்றது. எனவே தான் நாம் புலம்ப வேண்டிய தேவையில்லை, அழ வேண்டிய தேவையில்லை, நம்மையே நொந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை. பைபிள் எடுத்து வாசிக்கணும். வாசித்து வாசிக்க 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 நமக்கு பிடித்தமான இறைவார்த்தைகளை, கடவுள் நம்மோடு பேசுகின்ற இறைவார்த்தைகளை அடிக்கோடிட்டு வைக்க வேண்டும். அடிக்கோடிட்டு வைத்து சில இறைவார்த்தைகளை காணாமல் மனப்பாடம் செய்ய வேண்டும். வார்த்தையை அன்பு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய மக்களுக்கும் இறைவார்த்தையை கற்றுக் கொடுக்க வேண்டும். நமக்கு அதிலே ஒரு பெரிய குறை வந்திருக்கிறது. மக்களுக்கு இறைவார்த்தை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது, நாளைக்கு ஒரு வேதனை வருகின்ற பொழுது, நெருக்கடி வருகின்ற பொழுது அங்கலாய்த்து நிற்க மாட்டார்கள். இறைவார்த்தை அவர்களுக்கு அடைக்கலமாக இருக்கும். ஆண்டவர் இயேசு சிலுவையிலே ஒரு ஜெபம் சொல்லுகின்றார். என்ன ஜெபம்? சிலுவையில் என்ன சொன்னாரு? சிலுவையில் இயேசு என்ன சொன்னாரு? சிலுவையில் இயேசு என்ன சொன்னாரு? எனக்கு பசிக்குது, ஒரு டீ கொண்டு வாங்க என்ன சொன்னாரு? என்ன சொன்னார்? தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். அதாவது நீங்க பாருங்க, தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்பது ஒரு ஜெபம், அப்படிதானே? இது எங்க இருக்குன்னா திருப்பாடல் 31ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை. அது ஒரு ஜெபம். சிலுவை மரணம் என்பது, சிலுவையில் இறப்பவர்கள் எப்படி இறப்பார்கள் என்றால் இரத்தம் அதிகமாக வெளியேறுவதால் இறக்க மாட்டார்கள். சிலுவையில் அறையப்பட்டவர்களுடைய சுவாச குழல் உடையுமா. அந்த இங்கிருந்து மூச்சு விடும்போது சரியான பேலன்ஸ் கிடைக்காம மூச்சு குழல் உடையும். அந்த வேதனையில தான் அவங்க என்ன செய்வாங்க? இறப்பார்கள். அந்த அளவிற்கு வேதனையில் இருக்கக்கூடிய ஒருவர், அதற்கு முன்னால் அவர் காயப்படுத்தப்பட்டார், அடிக்கப்பட்டார், காரி உமிழப்பட்டார், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டார். சரிதானே? நிந்தை அவமானங்களை தாங்கிக் கொண்டு எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையிலே மூச்சுக்குழல் உடையக்கூடிய நிலையில் வேதனைப்படுகின்ற ஆண்டவர் இயேசு சொன்ன ஜெபம் என்னது? வேற எதுவுமே சொல்லலை. என்ன ஜெபம் சொல்லுகின்றார்? தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். இந்த ஜெபம் அவர் எங்கேருந்து கற்றுக்கொண்டார் என்றால், வரலாறு சொல்லுகிறது, எல்லா யூத தாய்மார்களும் குழந்தைகள் இரவிலே தூங்க செல்வதற்கு முன்னால் இந்த ஜெபத்தை ஜெபிக்க சொல்வார்களாம்.
தந்தையே உம் கையில் என் ஆவியை என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தான் குழந்தைகள் தூங்க செல்வார்களாம். அன்னை மரியாளிடமிருந்து அவர் கற்றுக்கொண்ட திருப்பாடல் அது. அது எப்போ அவருக்கு உதவி செய்தது? எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையிலே, வாழ்வில் ஒரு நெருக்கடி வந்து இனி எனக்கு எதுவுமே இல்லை என்று நிர்கதியான நின்ற வேளையிலே அவருக்கு உதவிக்கு வந்தது இறை வார்த்தை. நாளைக்கு நம்முடைய மக்களுக்கு ஒரு நெருக்கடி வருகின்ற பொழுது, ஒரு வேதனை வருகின்ற பொழுது, ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது, ஒரு அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலை வருகின்ற பொழுது நம்முடைய மக்களுக்கு இறை வார்த்தை அடைக்கலமாக வர வேண்டும் என்றால் அங்கே இங்கே ஓடி செல்லாமல் இறைவனை நம்பிக்கையிலே, இறை நம்பிக்கையிலே ஆழமாக நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நம்முடைய மக்களுக்கு சிறு வயதிலிருந்தே இறைவார்த்தையை கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்யுங்கள். ஒரு நாள் ஒரு வசனம் அல்லது ஒரு அதிகாரமாவது கண்டிப்பாக மனப்பாடம் செய்து இறைவார்த்தையை ஆழமாக அறிந்து கொள்ள பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள். அவருடைய வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது ஒன்று, இறைவார்த்தையை நாம் அதிகமாக அறிந்து அந்த இறைவார்த்தையின் வழி செயல்படுகின்ற பொழுது நாம் விழிப்புடையவர்களாக மாறுகின்றோம். இரண்டாவது, நாம் ஜெபத்தில் விழிப்புடையவர்களாக இருக்க வேண்டும். ஜெபத்தில் விழிப்புடையவர்களாக இருப்பது எப்படி என்றால், குறிப்பேடுகள் 1 குறிப்பேடுகள் 4:10 ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். யாபேசு என்கின்ற அந்த மனிதன் ஜெபிக்கின்றான். யாபேசு தன்னுடைய வேதனையிலே, தன்னுடைய நெருக்கடியிலே, தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையிலே கடவுளிடத்திலே அடைக்கலம் கொண்டு, இஸ்ராயலின் கடவுளே, என்னை கைவிடாத கடவுளே, நான் வேதனைப்படுகிறேன், நான் துன்பப்படுகிறேன், நீர் என்னை கைவிடாத கடவுள், என்னை இந்த துன்பத்திலிருந்து வெளியிலே கொண்டு வாரும், உம்மால் மட்டும்தான் என்னை ஆசீர்வதிக்க முடியும், உம்மால் மட்டும்தான் எனக்கு இரக்கம் காட்ட முடியும், உம்மால் மட்டும்தான் என்னை கைதூக்கி விட முடியும், என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கும் என்று அவர் ஜெபிக்கின்றார். நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு ஜெபம், முழங்காலிட்டு, ஆண்டவரே எனக்கு ஒரு நோய் இருக்கிறது, எனக்கு ஒரு வேதனை இருக்கிறது, நான் கடன் சுமையினால் வாடுகின்றேன், தொழில் நஷ்டத்தினால் வாடுகின்றேன், என்னுடைய குடும்பத்திலே உறவு சிக்கலால் நான் வாடுகின்றேன், ஆனாலும் இதிலிருந்து என்னை கைதூக்கி விடுவதற்கு உம்மால் மட்டும் முடியும் என்று நான் நம்புகின்றேன், என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து என் குடும்பத்தின் எல்லைகளை பெரிதாக்கும் என்று யாபேசை போல நம்மால் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர் நம்மை இன்னும் அதிகமாக நிரப்பும். அது மட்டுமல்ல, எலியா ஒரு ஜெபம் சொல்லுகின்றார். அதாவது ஜெபம் என்பது ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம். இந்த ஜெபம் நமக்கு தரக்கூடிய தைரியத்தை போல வேறு எதுவும் ஒரு தைரியத்தை தர முடியாது. அதாவது எனக்கு ஒரு கடவுள் இருக்கின்றார், சரிதானே? எனக்கு ஒரு கடவுள் இருக்கின்றார், எல்லா நிலையிலும் என்னை அவர் விடுவிக்க வல்லவர். நான் அவரை அடைக்கலம் தேடுகின்ற பொழுது அவர் என்னோடு பேசுவார், என்னோடு செயல்படுவார், என்னை அவர் வழிநடத்துவார் என்று நம்பக்கூடிய ஒரு தைரியம்தான் ஜெபம். அதைத்தான் எலியா இறைவாக்கினர் 1 அரசர்கள் 17வது அதிகாரம் 1வது இறைவார்த்தையிலே செய்து காட்டுகின்றார். இந்த எலியா இசபேல் அரசியினால் உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்த ஒரு இறைவாக்கினர். தன்னுடைய சொந்த ஆற்றலில் நம்பிக்கை வைத்த பொழுது உயிருக்கு பயந்து ஓடிய அதே மனிதன் இப்பொழுது கடவுளுடைய வார்த்தையிலே நம்பிக்கை வைத்து ஜெபத்தினுடைய வல்லமையிலே நம்பிக்கை வைத்து அவர் என்ன சொல்லுகின்றார்? நான் சொல்லாமல் வானத்திலிருந்து மழையும் பனியும் பெய்யாது. அரசன் முன்னால் அரசிக்கு பயந்து உயிருக்கு பயந்து ஓடிய அதே எலியா இப்பொழுது அரசனுக்கு முன்னால் என்ன சொல்லுகிறார்? என் வாக்காலன்றி என் ஜெபத்தாலன்றி இந்த நாட்டிலே மழையும் பனியும் வராது. ஏனென்றால் எனக்கு ஒரு கடவுள் இருக்கின்றார், அவர் என்னை வழி நடத்துவார். எனவே இசபேல் அரசியிடமிருந்து உயிருக்கு பயந்து ஓடிய அதே இறைவாக்கினர் ஜெபத்தினுடைய வல்லமையால் தைரியமாக அரசன் முன்னால் சவால் விடுகிறார் என்றால், ஜெபிக்கின்ற ஒரு மனிதனால் யாருக்கு முன்னாலும் நிமிர்ந்து நிற்க முடியும். ஜெபிக்கின்ற ஒரு மனிதனால் கடவுளுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிக்கின்ற ஒரு மனிதனால் யாரையும் சவால் இட முடியும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இனி ஒருவேளை நாம் அதிகமாக ஜெபிக்கின்றோம், அதிகமாக ஜெபங்கள் ஏறெடுக்கின்றோம், நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்றால் கவலைப்படக்கூடாது. நமக்கு அதானே பிரச்சனை இல்லையா? எவ்வளவோ நாங்கள் ஜெபம் செய்கிறோம், நம்முடைய மன்றாட்டுகள் கேட்கப்படவில்லை. ஒருவேளை ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 4வது வார்த்தையில் பார்க்கின்றோம். மார்த்தாவும் மரியாவும் இயேசுவுக்கு செய்தி அனுப்புகின்றார்கள், ஆண்டவரே, உம்முடைய நண்பன் லாசர் நோயுற்றிருக்கிறார், நீர் வந்து அவனை குணப்படுத்தும். ஆண்டவர் இயேசு வந்தாரா? வரல. எத்தனை நாள் தாண்டி வந்தார்? 4 நாள். இங்கே எல்லாம் முடிஞ்சிருந்து, காரியம் எல்லாம் முடிஞ்சிருந்து. சரிதானே? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருவேளை அவர்கள் இயேசுவுக்கு செய்தி சொன்ன நேரத்திலே இயேசு வந்திருந்தால் அங்கே அற்புதம் நடந்திருக்கும், அப்படிதானே? என்ன அற்புதம் நடந்திருக்கும்? நோய்வாய்ப்பட்ட ஒருவன் குணமடைந்திருப்பான். சாதாரண ஒரு காய்ச்சல் தலைவலி போல அவருக்கு நோயிலிருந்து விடுதலை கிடைத்திருக்கும். அது ஒரு அற்புதம். ஆனால் ஆண்டவர் இயேசு 4 நாள் கழித்து வந்த பின்னால் என்ன அற்புதம் நடந்தது? இறந்தவர் உயிர் பெற்றெழுந்தார். எந்த அற்புதத்துக்கு வல்லமை அதிகம்? எந்த அற்புதத்துக்கு வல்லமை அதிகம்? இறந்தவர் உயிர் பெற்றெழுந்தார். அப்ப 4 நாளைக்கு முன்னால் வந்திருந்தால் வெறும் ஒரு காய்ச்சலோடு அந்த அற்புதம் முடிந்திருக்கும். ஆனால் 4 நாள் கழித்து வந்ததால் அந்த அற்புதம் என்பது இறந்தவர் உயிர் பெற்றெழுந்த மிகப்பெரிய அற்புதம் அங்கே நடைபெற்றது. இப்ப சொல்லுங்க, நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபங்களுக்கு ஒரு வேளை பதில் இப்பொழுது வரவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நாம் எதிர்பார்ப்பதை விட, நாம் நினைப்பதை விட பெரிய செயல்களை நம்மால் காண முடியும் என்பதற்கு அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே ஆண்டவர் காலம் தாழ்த்துகிறார் என்றால், அல்லது நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வருவதற்கு தாமதமாகிறது என்றால் கடவுள் நம்மை கைவிட்டு விட்டார் என்று அர்த்தமல்ல, கடவுள் நம்மை மறந்து விட்டார் என்பது அர்த்தமல்ல.
இதைவிட பெரியவற்றை நீ காண்பாய் என்று நமக்கு சொல்லுகின்ற ஒரு பாடம். எனவே இதை மனதிலே வைத்து ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்தும் கடவுளுடைய வார்த்தையிலே நிலைத்து நின்று விழிப்போடு செயல்பட்டு நம்முடைய வாழ்வை காத்துக்கொள்ள, நம்முடைய நம்பிக்கையை காத்துக்கொள்ள இறைவன் நமக்கு உதவி செய்யட்டும். ஆமேன்.